Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட சாப்பாடும் ஒரு வத்த குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் காஞ்ச உடனே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் வந்து தாராளமாக ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு குழம்பு கரண்டி இருக்கும் இல்லையா, அந்த குழம்பு கரண்டி அளவுக்கு ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறோம். இது ரெண்டும் நல்லா வெடிக்கட்டும். வெடித்த உடனே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சின்ன பூடுங்கிறதுனால ஒரு கை கை நிறைய அள்ளி போட்டிருக்கேன் வெள்ளைப்பூடு. நீங்கள் பெரிய பூடாக இருந்ததுன்னா ஒரு பத்து பல் போட்டால் போதும். இது நல்லா வதங்கட்டும். வெள்ளைப்பூடு நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். ஒரு இருபது பல்லுக்கான சின்ன வெங்காயத்தையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா சுருள சுருள வதங்கட்டும். கலர் மாறின உடனே ஒரு மூணு தக்காளி பழத்தை மிக்சியில் அடித்து சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் பொடியை நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வத்தல்லையும் உப்பு இருக்குன்றதுனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே தேவையான மசால் பொடி சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் த வீட்டில் உள்ள குழம்பு பொடி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி. இது மூணும் சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த மசால் வாடை போகிற அளவுக்கு எண்ணெயிலே வதங்கட்டும். டைம் கூட செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் தொடர்ந்து வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அப்போனா தான் வத்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுருளை வதங்கின உடனே ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரட்டும். நல்லா வற்றி வர்ற நேரம் வத்தலை இதில் வறுத்து நம்ம தாளித்து கொட்டிடலாம். முதல்ல வறுத்து கூட தனியாக வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். நான் வந்து எண்ணெயோடு ஊற்றிட்டேன். இதில் நல்லா எண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். வத்தலை சேர்த்த உடனே இதில் ஒரு துண்டு வெல்லம் மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுடுங்க. மல்லி இலை சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மூடி வச்சுருவோம். அந்த வத்தலில் உள்ள இதெல்லாம் இதில் குழம்புல கிரேவியில் இறங்கட்டும். அது வரைக்கும் மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா சுண்டை வத்திருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. புளிக்குழம்பாக வைக்காமல் ஒரு நாள் வத்த குழம்பு ஒரு நாள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஒரு தட்டில் நல்லா சூடான சாதம் வச்சு இந்த வத்த குழம்பு ஊற்றி ஒரு அப்பளம் பொரித்து சாப்பிட்டோம்னா சொம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த சுண்டை வத்த குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Virudhai Samayal channel உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.